அழகாய் சங்கீதக்காரன் சொல்றான் பாருங்க, என் வீட்டுல ஆண்டவரை நான் இனி உத்தம இருதயத்தோடு என்ன செய்வேன், நடந்து கொள்ளுவேன். எப்போ என் வீட்டுக்கு என்ன செய்வீங்க, வருவீங்க அப்படின்னு சங்கீதக்காரன் கேட்கிறான். இந்த சிறப்பு கூடுகையில நான் நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன், இன்றிலிருந்து நீங்கள் உத்தம இருதயத்தோடு உங்கள் கூடாரத்திலே நீங்கள் நடக்க ஆரம்பித்தால் தேவன் உங்கள் கூடாரத்திலே வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்புறவங்க கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இதுவரை உத்தம இருதயத்தோடு வீட்டில் நடக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. போச்சே, நான் என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு கூட நடக்கிறேன் பிரதர். காலையிலும் மதியானத்திலும் இரவு நேரத்திலும் உத்தமனாய் என் வீட்டில் நடக்கிறேன்னு சொல்றவங்க, நமக்கே ஒரு டவுட் இருக்கு, நடக்கிறோமா இல்லையான்னு. ஒருவேளை நடக்கலாட்டி இன்னையில இருந்து உங்க வீட்டுல உத்தம இருதயத்தோடு என்ன செய்யணும், நடக்கணும். கணவனும் உத்தமனா இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், உத்தமனா இருக்கணும். கணவன் மனைவி வீட்டுல உத்தமனா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, இன்னையில இருந்தாவது கொஞ்சம் நல்லா சொல்லுங்க அவங்கள பார்த்து, இன்னையில இருந்தாவது உங்க வீட்டுல உத்தம இருதயத்தோட நடங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஆண்டவரே, என் வீட்டுல உத்தம இருதயத்தோடு நான் நடக்கணும். ஆமென். சரி, உத்தம இருதயத்தோடு தான் வீட்டுல ஒருத்தர் நடந்தார். இந்த சங்கீதத்தையும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் எடுத்து கம்பேர் பண்ணி எனக்கு ஆண்டவர் நம்ம கூட பேச போறார். சரிங்களா? நீங்க யாருனாலும் சொல்லிக்கிடுங்க, நான் சொல்லுத நேரம் தான் சொல்லுவேன். சரிங்களா? உத்தம இருதயத்தோட நம்ம தன் வீட்டிலே ஒரு மனிதன் நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க இந்த சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா அந்த மனிதனுடைய குடும்ப வாழ்க்கைக்கு இந்த சங்கீதம் மிகவும் சரியா இருக்கும். சரிங்களா? வாசிக்கலாமா? இதுல நீங்க கை வைத்துக் கொள்ளுங்க. கை வைத்துட்டு உத்தம இருதயத்தோடு தன் வீட்டிலே நடந்த மனிதன் யார்? வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். யோபுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க பாப்போம். ஒரு மனுஷன் இருந்தான். முத வார்த்தை அவனை குறித்து ஆண்டவர் என்ன சொல்றார்? அந்த மனுஷன். நீங்க நல்லா கவனிங்க, இந்த முதல் 3 வசனத்தை பார்த்தீங்கன்னா முதல் வசனத்துல அவனை குறித்து ஆண்டவர் முதலாவது சொல்லுகிற அடையாளம் என்னன்னா அவனுடைய ஆவிக்குரிய குணாதிசயம். நல்லா கவனிக்கணும். அடுத்த வசனத்துல அவனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற அடையாளம் என்னன்னா பிள்ளைகளை குறித்து கர்த்தர் பேசுகிறதை பார்க்க முடியும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அவனை குறித்து தேவன் கொடுக்கிற அடையாளம் என்னன்னா அவனுக்கு இருக்கிற சொத்துக்களை குறித்து கர்த்தர் பேசுகிறதை பார்க்க முடியும். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா இன்னைக்கு நம்ம உலகத்துல எது மொத அடையாளமா இருக்கு? உலகத்தை அவங்ககிட்ட வந்து கேட்டா மொத என்ன கேட்பான்? கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் ஆயிட்டு பிள்ளை இருக்கா? உலகத்தான் நம்மகிட்ட கேட்கிற மொத அடையாளம் பிள்ளை. ரெண்டாவது மாப்பிள்ளைக்கு எவ்வளவு சொத்து இருக்கு. பொண்ணு பார்க்க நேரம் கேட்பாங்க, மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா, கார் இருக்கா, பர்சு பெருசா இருக்கா, நல்ல வேலை பார்க்காரான்னு. இந்த உலகம் அங்க கவனிங்க, எதை முதலாவது அடையாளப்படுத்தும் என்றால் பிள்ளைகளையும் சொத்துக்களையும். ஆனால் தேவன் குடும்ப வாழ்க்கையில முதலாவது எதை அடையாளப்படுத்த விரும்புகிறார் என்றால் உத்தம வாழ்க்கையை அடையாளப்படுத்த விரும்புகிறார். கையை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப தன் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்த ஒரு மனிதன் யார் சொல்லுங்க? யோபு. சத்தமா சொல்லுங்களேன். கொஞ்சம் பின்னால இருக்கவங்க வாயை திறங்களேன், எல்லாரும் உம்முன்னு இருக்கியல. சத்தமா சொல்லுங்க, யார் நடந்தா? யோபு உத்தம இருதயத்தோடு நடந்தான். இயேசு கிறிஸ்துவே கடவுளே சாட்சி கொடுக்கிறார், யோபு எப்படிப்பட்டவரா? உத்தமர் அப்படின்னு. ஆமாவா இல்லையா? ஒன்னாம் அதிகாரத்துல சாட்சி கொடுக்கிறார், ரெண்டாம் அதிகாரத்துல சாட்சி கொடுக்கிறார். தன் மனைவி கூட யோபுவை குறித்து சாட்சி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க தெரியுமா? வாசிங்க, ரெண்டாம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க பாப்போம். நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ. அப்ப கவனிங்க, யோபு தன் குடும்பத்துல எந்த சூழ்நிலையிலும், இங்க கவனிக்கணும், ஆசீர்வாதமா இருக்கும்போதும் உத்தமனா இருந்தான், எல்லாவற்றையும் இழந்த போதும் அவன் எப்படி இருந்தான்? உத்தமனா இருந்தான். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்களேன், நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்க, கொஞ்சம் தூங்கிடப்படாதுல. ஏற்கனவே மத்தியானம் 2 நல்லா வெளு வெளுன்னு வெளுத்துட்டு வந்திருப்பிய. அது போக உங்களுக்கு ஒத்த ஒத்த பக்கம் எல்லா பக்கமும் ஃபேன் வேற சுழண்டு சுழண்டு அடிக்கிறது. அதனால கொஞ்சம் அப்பப்போ கையை கொடுத்தாதான் கொஞ்சம் தூக்கம் வராது. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்களும் உங்க வீட்டுல யோபுவை போல உத்தமனா நடக்கணும். சொல்லுங்க, நிறைவு இருக்கும் போதும் குறைவு இருக்கும் போதும் எல்லாம் இருக்கும் போதும் இல்லாத சூழ்நிலையிலும் உத்தமனா நடக்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்க மனைவிட்ட பார்த்து வந்து கேட்கணும், உங்க வீட்டுக்காரர் எப்படின்னா அவனா அப்படின்னு சொல்லாம என் வீட்டுக்காரர் உத்தமரியா. அதே மாதிரி கணவர்கிட்ட வந்து கேட்கணும், உங்க அக்கா எப்படி வீட்டுல, என்னைக்கு அவளை கெட்டினோ அப்படின்னு சொல்லாம என் பொண்டாட்டி வந்ததுல இருந்தா என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு, ஏன்னா அவ உத்தமி அப்படின்னு சாட்சி கொடுக்கணும். என்ன கையை காணோம்? சில பேர் மூஞ்சி இப்படி போயிட்டு எங்க வேதம் யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறது, ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார், தன் மனைவி கூட யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். நீ உன் வீட்டுல எப்படி நடக்கிற? உத்தமமாய் நடக்கிற. கவனிங்க, உத்தமமாய் நடக்கிற வீட்டுல 3 ஆசீர்வாதம் இருக்கும். என்னென்ன ஆசீர்வாதம் இருக்கு தெரியுமா? அதை பார்த்துட்டு அப்புறம் எப்படி உத்தமமா வீட்டுல நடக்கணும்னு இந்த சங்கீதத்துல யோபுவோட கம்பேர் பண்ணி பார்க்க போறோம், சரிங்களா? வாசிங்க. உத்தமமாய் நடக்கிறவன் ஒரு வீட்டுல ஒரு மனிதன் குடும்ப தலைவனோ குடும்ப தலைவியோ உத்தமமாய் நடந்தால் அந்த வீட்டுல தேவன் 3 ஆசீர்வாதங்களை வைத்திருப்பார். என்ன ஆசீர்வாதம்? வாசிங்க, யோபுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம், முதலாம் அதிகாரத்துல 10வது வசனத்தை வாசிங்க பாப்போம்.
பிசாசு யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறான். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையா? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்து வருகிறீர். அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிச்சு. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? உத்தமனை இப்படிதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இங்க கவனிங்க, 3 ஆசீர்வாதம். இங்க கவனிங்கம்மா. உத்தமனாய் நடக்கும்போது நம்முடைய வீட்டில் இருக்கிற முதல் ஆசீர்வாதம் என்னன்னா, நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய வீட்டையும் கர்த்தர் வேலி அடைப்பார். என்ன கையை காணோம்? ஆமென். நீங்க போட்டிருக்க காம்பவுண்டு வேலி கிடையாது. அதுக்குள்ள பிசாசு எப்படினாலும் வந்துருவான். ஆமாவா இல்லையா? மந்திரங்கள் உள்ள வந்துடும், பில்லி சூனியம் உள்ள வந்துடும். ஆனா கர்த்தர் ஒரு மனிதனுடைய வீட்டை வேலி அடைப்பாரானால் எந்த பேயும் வீட்டுக்குள்ள வர முடியாது, எந்த மந்திரமும் உள்ள வர முடியாது, எந்த மரணத்தின் ஆவியும் உள்ள வர முடியாது, எந்த சத்துருவின் கிரியைகளும் உள்ள வந்து அழிக்க முடியாது. என உத்தமனுடைய வீட்டை கர்த்தர் வேலி அடைப்பார். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. குடும்பத்துல பெரிய ஆசீர்வாதம் அதுதானங்க. கர்த்தர் வேலி அடைக்கணும் வீட்டை. பொறாமையின் கண்கள், வன் கண்கள், எரிச்சலின் கண்கள், பிசாசின் ஆவிகள் நம்ம வீட்டுக்குள்ள வராம இருக்கணும்னா கர்த்தர் வேலி அடைக்கணும். கர்த்தர் வேலி அடைக்கணும்னா நீங்க எப்படி வாழணும்? இது சாட்சி கொடுக்கறது யார் தெரியுமா? மிஸ்டர் பிசாசு. ஆமாவா இல்லையா? பிசாசு சொல்றான், நானும் எத்தனையோ வாட்டி இவன் வீட்டுக்குள்ள போறேன், டெய்லி 10 வாட்டி போகணும்னு நினைக்கிறேன், ஆனா இவன் வீட்டுக்குள்ள என்னால போக முடியல, இவனுக்கு நான் பிரச்சனையை கொண்டு போக முடியல, இவனுக்கு வியாதியை கொண்டு போக முடியல, இவனை சீரழிக்கணும்னு இவன் வீட்டுக்குள்ள போகணும்னு நினைக்கிறேன், என்னால போக முடியல. ஏன்னா நீர் இந்த வீட்டை அக்கினி மதிலாய் வேலி அடைத்திருக்கிறீர். என்ன கேட்கிற சகோதரா சகோதரியே, நீங்களும் நானும் உத்தமமாய் வாழ ஆரம்பித்து விட்டால் நம் கூடாரத்தை கர்த்தர் வேலி அடைப்பார். எந்த சத்துருவும் உள்ளே வருவதற்கு இடமில்லை. நம்புறவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பாப்போம். நல்ல கரங்களை தட்டி ஒரு ஆமென். ஹல்லேலூயா. பக்கத்துல கை குடி சொல்லுங்க, நீங்க உத்தமனா இருந்தா போதும், அவர் வேலி அடைப்பாரு, பேயும் வராது, எந்த நாயும் வராது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். அப்ப உத்தமமா நடக்கலாம் உள்ள என்ன வந்துடும்? ஆமா, நிறைய கிறிஸ்தவன் எனக்கு பியாய் ஆடிட்டு இருக்கான். எனக்கு போன் வரும், ஐயா என் பொண்டாட்டி பியாய் ஆடுதா. எதுக்குமா ஆடுதா? சின்ன வயசுல இருந்து சர்ச்சைக்கு போற, தோத்திரம் பண்ணுத, கோயிலுக்கு போற, பண்டிகைக்கு போற, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போற, ஆனா வீட்டுல என்ன ஆடுது? எப்படி உள்ள பேய் வந்துச்சு? உன் கொழுப்பு. நீ உத்தமனா நடந்தா ஏன் பேய் உள்ள வரப்போகுது? ஆமாவா இல்லையா? நம்ம உத்தமனா நடக்காம இருந்துகிட்டு எல்லா பேயும் உள்ள இழுத்து வச்சுக்கிட்டு ஐயா வாங்க ஐயா துரத்துங்க ஐயா, என்ன துரத்துனாலும் போவாது. நீ மோகனன்னு அல்ல, அவருக்கு அப்பாவே கூப்பிட்டாலும் சரி, நீ 4 மாவடி போனாலும் 40 மாவடி போனாலும் நீ சரியா இருந்தனா பேய் உள்ள வராது. கராதுல்ல, அவ கையை காணுமே.
இப்ப பக்கத்துல அப்படியே தோல்ல தட்டி சொல்லுங்க, நீங்க ஒழுங்கா இருந்தா அவரும் ஒழுங்கா வேலையை அடைப்பாரு. இல்லைன்னா நீங்க எங்க போயிட்டு வந்தாலும் நடு வீட்டுல பியாய் இருக்க தான் செய்யும். உத்தமனுக்கு கர்த்தர், இது மட்டும் நல்லா இருக்கும் துணாய், நல்லா அப்படியே ரீப்ளேஸ்மா ஜம் துணாய். உத்தமர்களுக்கு அவர் கேடகமாய். நம்ம வீட்டுல அப்படியா அது பாட்ட உலாவுது, வீட்டுல உலாவுது, கிச்சன்ல உலாவுது, ஆமா பெட்ரூம்ல வருது, பாத்ரூம்ல நீங்க குளிக்கும் போது கூட சல் சல்லுன்னு சத்தம் கேக்கு, எங்கெல்லாமோ கழுத பேய் உலாவுது. ஏன்னா நம்மகிட்ட என்ன இல்லை. எத்தனை முத்துக்குமார் வந்தாலும் சரி, நீங்க சரியா இருந்தா கர்த்தர் வேலி அடைப்பார். ஏசப்பா ஒரு கை தான் வந்திருக்கு, மற்ற கையெல்லாம் பத்திரமா இருக்கு. ஒரு அல்லேலியா சொல்லுங்க. இப்ப எல்லாரும் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, நான் உத்தமனா இருந்தா என் கர்த்தர் வேலி அடைப்பார். ஹல்லேலூயா. ரெண்டாவது என்ன ஆசீர்வாதம் தெரியுமா? கர்த்தர் நம்முடைய கையின் பிரயாசங்கள் என்ன செய்வாரா? ஆமா, இன்னைக்கு நமக்கு அது இல்லல்ல. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், மாசம் 20,000 30,000 50,000 சம்பாதிக்கிறோம். பாதி பணம் சொக்கலிங்க ஆஸ்பத்திரிக்கே போயிருது. ஆமாவா இல்லையா? ஆமா, தும்மல், இருமல், விக்கல், கக்கல், சுகரு, அது ஆமா ப்ரெஷரு, அதுக்கு ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் எதுக்கு போகுது? திடீர்னு 4 பேர் மண்டையை போட்டுருதான் சொந்தக்காரன். அந்த சோறு, பெட்டி சோறு, வந்த சோறு, வராத சோறு, அதுக்கு ஒரு அமௌண்ட் போயிருது. திடீர்னு வீட்டில் இன்ஜின் பைக்கு சீஸ் ஆகி புகையாயிருது. ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா அங்க இங்கமா செலவுக்கு போய் கடைசியில் வீட்டில் பார்த்தா ஒண்ணுமே. சில பேர் கவர்மெண்ட் வேலை பார்ப்பாங்க, ஆனா 20ஆம் தேதிக்கு மேல கிறுக்கு பிடிச்சி நிப்பாங்க. நீங்க பாருங்களேன், ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா நீங்க உத்தமனா வாழ்ந்தீங்கன்னா உங்க கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே ஒரு 10 கை வந்திருக்கு, அவங்கள மட்டும் ஆசீர்வதிங்க. நல்லா கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மீதம் எடுக்க கர்த்தர் உதவி செய்வார். கரங்களை தட்டி ஒரு ஆமீன் சொல்லலாமா? நீங்க உத்தமனா நடந்தா கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். மூணாவது ஆசீர்வாதம் தெரியுமா? பெருக்கம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த வருஷம் இடம் வாங்குவிய, அடுத்த வருஷம் ஒரு வீடு கட்டுவிய, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு மாடி கட்டுவிய, அப்புறம் ஒரு கார் வாங்குவிய. ஒரு ஆமீன் கூட ஒருத்தரும் சொல்லலையே. நாங்கள் பிச்சைக்காரனாவே இருக்கோம் பிரதர்ன்னு சொல்லுவீங்களா? ஒரு ஆமீன் சொல்லுங்க. அடுத்த வருஷம் ஒரு கார் என்ன செய்விய, வாங்குவிய. அடுத்து பக்கத்தில் ஒரு இடம் வாங்குவிய, சின்ன பையனுக்கு வீட்டை கட்டுவிய. கர்த்தர் உங்களை பெருக செய்து கொண்டே இருப்பார் உத்தமனா இருந்தா. இல்லைன்னா இப்படிதான் நோஞ்சானா சிறுகி போய் ஆமா சக்க சக்கன்னு அலைய வேண்டியதான். உத்தமனா இருந்தா பெருக்கம் உண்டாகும். நல்ல கையை தட்டி ஏசப்பா சோத்திரம்பான்னு சொல்றவங்க கையை தட்டி ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. இப்ப இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, உத்தமனா இருந்தா பாதுகாப்பு இருக்கும். நல்லா சொல்லுங்க, பாதுகாப்பு இருக்கும். கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார், பெருக்கம் உண்டாகும். ஹல்லேலூயா. இதுக்கு மேல என்னங்க வேணும்?
இந்த மூணு இருக்கிறவன் கொடுத்து வச்சவன். ஆமாவா இல்லையா? ஒரு மனுஷனுடைய வீட்டை கர்த்தர் வேலி அடைக்காருன்னு வச்சுடுங்களேன். ரெண்டாவது, அவன் உழைக்கிறதெல்லாம் வீட்டில் தங்குது. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் என்ன செய்யறோம்? பெருகிக்கிட்டே இருக்கும். இதை விட குடும்பத்தில் என்ன வேணும்? இந்த மூணு ஆசீர்வாதம் இருக்கவன் பெரிய பணக்காரன். ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த மூணு வேணும்னா <laughs> நீங்க உத்தமனா நடக்கணும். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்படியே ஒரு முறை பக்கத்துல சொல்லுங்க, புரியுதா? சொல்லுங்க, புரியுதா? இந்த மூணு வேணும்னா நம்ம உத்தமனா வீட்டில் இருக்கணும். நம்ம கூட்டத்துல உத்தமமா இருப்போம். ஆராதனை சக சக சங் சக் சக சக சங் சக் சக சக. வீட்டுல போனா பழைய குருடி. நான் தான் அடிக்கடி சொன்னேன், ஒவ்வொருத்தரோட லட்சணத்தையும் வீட்டிலவே பார்த்தாதான் தெரியும். சர்ச்சில் எல்லாம் நல்லா தான் இருக்கும். Praise the Lord, praise the Lord brother, நல்லா தான் இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு. வீட்டில் எப்படி இருக்கீங்க? அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட பேசுற பிரசங்கம் என்ன தெரியுமா? நம்ம வீட்டில் நம்ம எப்படி நடக்கணும்? உத்தம இருதயத்தோடு நடக்கணும். அப்படி நடந்தா மூணு ஆசீர்வாதம்: பாதுகாப்பு, கையின் பிரயாசத்துல ஆசீர்வாதம், பெருக்கம். இதை கர்த்தர் யாருக்கு கொடுத்தார்? யோபுவுக்கு கொடுத்தார். அதனாலதான் சங்கீதக்காரன் சொல்றான், ஆண்டவரே என் வீட்டுல நான் எப்படி நடக்கணும்? உத்தம இருதயத்தோடு நடக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சரி, இப்ப சங்கீதம் 101க்கு வாங்க. உத்தம இருதயத்தோடு நடக்கிறவங்க 4 காரியத்தை செய்யணும்.